ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாலக்கீரை சாகுபடி பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. நம்ம தோட்டத்தில் பாலக்கீரை எப்படி போட்டிருக்கோம், அது எப்படி நம்ம வளர்த்து எப்படி நம்ம மார்க்கெட் பண்ணுறோங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏரியாவில் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு இருபது நாளாக வந்து நல்ல மழைங்க, சரியான மழை. அந்த மழையில் வந்து பாலக்கீரை வந்து ரொம்பவுமே மழை அதிகமாக இருந்தனால பாலக்கீரை ரொம்ப டேமேஜ் ஆகிருச்சுங்க. ஃபுல்லாக பிளாக் டாட் விழுந்து அது மார்க்கெட் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. அது எப்படி அதை ரெக்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். பாலக்கீரையில் வந்து பிளாக் டாட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து நான் கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஃபங்கிசைடு கொடுத்தேன். பட் ஆனால் அப்பவும் கேட்கலைங்க, ரெடி ஆகலை. அது மூ மூணு ஃபங்கிசைடும் கொடுத்து பார்த்தேன், அதுவும் கேட்கலைங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு பார்த்துட்டு அப்புறம் எம்டியாக இருக்கிற லேண்டு நான் ரெஸ்ட்டில் வச்சுருந்த லேண்டில் வந்து மறுபடியும் பாலக்கீரை போட்டு இப்போ அது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பழைய பாலக்கீரை காடை வந்து ஃபுல்லாக ஓட்டி விட்டுட்டு அதில் வந்து வேறு கீரை போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட இப்போ நஷ்டமான பாலக்கீரையையும் காமிக்கிறேன். அப்புறம் புதுசாக போட்டிருக்கிற பாலக்கீரையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ரெண்டுமே பார்த்துட்டு அதில் வந்து இப்போது பழைய பாலக்கீரை வந்து நம்ம டேமேஜ் ஆகி நோய் தாக்குதல் வந்த பாலக்கீரை வந்து அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது நான் என்னோடய அனுபவத்தில் நான் என்ன பண்ணேங்கிறது வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு பயன் பயனடைஞ்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி முடியலைன்னா நம்ம வேறு ஆப்ஷன் இல்லைங்க, நம்ம வேறு புதுசாக தான் பாலக்கீரை நம்ம போட்டு தான் நம்ம மார்க்கெட் பண்ணணுங்க. அதுபோல் வெந்தயக்கீரை வந்து இப்போது சீசன் மாறினால வெந்தயக்கீரை போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அடுத்தது இப்போது மல்லி வந்து நாட்டு மல்லி ஒரு ஒரு சால் மட்டும் போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போது அப்பா வந்து நாட்டு மல்லி போடுறதுக்கு பாத்தி மட்டம் பண்ணிகிட்ருக்காருங்க. அது என்னென்னு அப்பாக்கிட்ட போய் ஒரு டீட்டெயில் ஒரு சின்னதாக ஒரு டீட்டெயில் கேட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து பாலாக்கு பாலக்கீரை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. பாலக்கீரை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, எந்த மாதிரி பராமரித்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து நம்ம பா பார்க்கலாங்க. வாங்க. இப்போ வந்து அப்பா வந்து பாத்தி மட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. மணி ஒரு எட்டரை மணி ஆச்சு. அப்பாவுக்கு வந்து எனர்ஜி ட்ரிங்க் கொடுக்கலாம். ஒரு இன்னொரு ஒரு மணி நேரம் வேலை இருக்குது, அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவார். எனர்ஜி ட்ரிங்க் கொடுத்து அப்பா பூஸ்டப் பண்ணலாம். வந்து பழைய சாப்பாடுங்க. நம்ம நைட்டு சமைச்ச சாப்பாடு வந்து சாப்பிட்டு மீதி வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவோம். காலையில் வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சி நம்ம வெறும் வயிற்றுல குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ அதுதான் அப்பாவுக்கு கொடுக்குறோம். எங்க இப்போ எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்குதுங்களா? ம், அவ்வளோதான். போதும்.
சரிங்கப்பா, இப்போ தண்ணி கட்டுறீங்க, மல்லி ஓட்டு தண்ணி கட்டுறீங்க.
ஆமாம்.
இதுக்கு அடி உரம் என்ன கொடுக்குறீங்கப்பா?
அடி இப்போ டிஏபி போட்டுருக்குறேங்க.
டிஏபி கொடுக்குறீங்களா?
டிஏபி கொடுக்குறோம்.
சரிங்க. எதுக்கு டிஏபி இப்போ இப்போயே டிஏபி கொடுக்குறோம்?
டிஏபி காட்டில் சத்து இல்லாதனால தண்டு ஊக்கமாக வர்றதுக்காக அடி உரமாக கொடுக்குறோம் டிஏபி.
ம் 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 சரிங்க. இந்த டிஏபி இப்போ நீங்கள் நீங்கள் கொடுக்குறீங்களே, இது எத்தனை நாள் ஆகுங்க எடுக்கிறதுக்கு?
எடுத்து பாஞ்சு நாள் ஆயிரும்.
பதினஞ்சு நாள் ஆகுங்க. கண்டிப்பாக பதினஞ்சு நாள் ஆகும்போது மல்லி பத்து நாளில் முளைச்சிருங்கிறீங்க.
ஆமாம், அது முளைக்கும் அது அறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ முளைச்சதும் அந்த முளப்பு மல்லி வந்து டிஏபி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிறீங்க.
ம், கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு இப்போவே டிஏபி போடுறீங்க.
போடுறோம்.
சரிங்க சரிங்க. இப்போது நீங்கள் டிஏபி போட்டு இப்போது தண்ணி கட்டுறீங்க. இப்போது அடுத்த உரம் எப்போ கொடுப்பீங்க?
அடுத்த உரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் கழிச்சு கொடுப்போம்.
இருபது நாள் கழிச்சு கொடுப்பீங்க. சரிங்கப்பா. ஓகேங்க. இது நான் சொன்ன பாலக்கீரை இது தாங்க. நம்ம மழையில் வந்து ரொம்பவுமே டேமேஜ் ஆனதுங்க இது. இது எப்படின்னா, தொடர்ந்து ஒரு இருபது நாளாக இங்கே மழைங்கிறனால ஃபுல்லாக மழை தண்ணி பட்டு இலை ஃபுல்லாக அப்படியே பிளாக் டாட்டாக வந்துருச்சுங்க. இந்த அறுத்து விட்டாலும் அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பிளாக் கலர்லேயே தான் வருது. இதுக்கு வந்து ரெமடிஸ் என்னென்னா, ஃபங்கிசைடு தான். ஃபங்கிசைடு கொடுத்து பார்த்தேன், ஆனால் கேட்கல. ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் சரி இது அடிஷ்னலாக வந்து வேறு பக்கம் போட்டுக்கலாம், மார்க்கெட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து கீரை பாலக்கீரை வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாகவே போட்டுட்டோம். இப்போது இந்தளவுக்கு வந்து இது டிசீஸு எஃபெக்ட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபங்கஸ் தான். பூராமே பார்த்தீங்கன்னா தெரியுங்களா ஃபங்கஸ். பாலக்கீரைக்கு வந்துங்க ரெட்டமல் கோல்டு அடித்து பார்த்தேன், கேட்கல. லீத்தல் ப்ளூ காப்பர் ஊற்றி பார்த்தேன், கேட்கல. ட்ரோகர் அது அடித்து பார்த்தேன், கேட்கல. எல்லாமே அடித்து பார்த்து இது இது உரம் எதுவுமே கொடுத்து எல்லாமே பண்ணோம், எதுவுமே வந்து கரெக்டாக வரல. அதனால் புதுசாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு புதுசாக நாங்கள் பாலக்கீரை போட்டிருக்குறோம். இது எந்தளவுக்கு எஃபெக்ட் ஆகிருக்குதுன்னா, இங்கே பாருங்க, இந்த இலை வந்து இந்த இலை ஃபுல்லாக வந்து அப்படியே பிளாக் கலரில் பிளாக் டாட் பிளாக் டாட்டாக வந்துருக்குதுங்க. இப்படி வந்துச்சுன்னா இது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டம். ஆனால் இது வந்து எனக்கு நஷ்டம்தான். இதில் வந்து ஒரு பாலக்கீரை வந்து ஒரு அஞ்சு டைம் அறுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டைம் தான் அறுத்தேன். அறுத்ததுமே எனக்கு மழை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பிளாக் டாட் விழுந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. பாலக்கீரையில் வந்து இந்த டைம் இந்த இந்த பேட்ச் வந்து எனக்கு நஷ்டம்தாங்க. சரி, இது இந்த நஷ்டம் அடைஞ்சதுனால அப்படியே இது வந்து விட மாட்டேன். மறுபடியும் வந்து முயற்சி பண்ணி ரெடி பண்ணி நான் மார்க்கெட் பண்ணுவேன். கஸ்டமருக்கு வந்து பாலக்கீரை கொண்டு போய் நான் கரெக்டான தரமாக குவாலிட்டியை வந்து நான் எப்படி ரெகுலராக பண்ணுறேனோ அதை நான் கொண்டு போய் மக்களுக்கு கொண்டு போய் நான் சேல்ஸ் பண்ணுறது தான் என்னோடய குறிக்கோளுங்க. இப்போ இது என்ன பண்ணேன்னா, இப்போது இந்த ஒரு இது இந்த பிகினிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லேயே வந்து நான் வந்து இதுக்கு மருந்து அடித்து நான் க்யூர் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். இருந்தாலும் வந்து சப்போஸ் ஏதாவது இது மாதிரி இந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு நான் அதுக்கும் வந்து நான் வந்து ப்ரிகாஷனாக என்ன பண்ணேன்னா, ஒரு சால் வந்து நான் மறுபடியும் பாலக்கீரை இப்போ போட்டாச்சுங்க. இப்போ வந்து டேமேஜ் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து புதுசாக வந்து பாலக்கீரை போட்டிருக்கிறத வந்து நான் இப்போ அளவு குவான்டிட்டி வந்து க இது இதை விட கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். அவனுக்கு இப்போ வர வரப்போகிற நாளில் வந்து குவான்டிட்டி அதிகம் பண்ணிக்குவேங்க. இப்போ நம்ம வந்து புதுசாக போட்டுருக்கிற பாலக்கீரை வந்து இப்போ நேற்று அறுத்துருக்குறோம். அறுத்து கட்டு கீரை கட்டு அறுத்துருக்குறோம். மீதி பேலன்ஸ் இருக்குது. இப்போ வந்து இது நம்ம புதுசாக போட்ட பாலக்கீரைங்க. இது இது வந்து என்னென்னா தெளிவாக தான் போட்டிருக்கிறேன் நான், அடர்த்தியாக போடல. என்ன ரீசன்னா அடர்த்தியாக போட்டு மறுபடியும் மழையில் மாட்டிருச்சுன்னா அதே கம்ப்ளைண்ட் மறுபடியும் இது வரும்ன்ட்டு ஃபுல்லாக கேப் பாருங்கள், எந்த அளவுக்கு கேப் விட்டுருக்குறேன்னு பாருங்கள். தெளிவாக கேப் விட்டு தெளிவாக போட்டிருக்கிறேன். இது நம்ம நம்ம லைன் கோடு கோடாக லைன் லைனாகவும் விதை போடலாம். இது நம்ம தெளிவாக போட்டாலும் நம்மளுக்கு ஸ்பேஸு. இப்போ எதுக்கு நான் இப்போ வந்து இந்த அளவுக்கு தெளிவாக போட்டிருக்கிறேன்னா, இப்போது இந்த செடி பாருங்கள், இந்த ஒரு செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு நாலு செடி அறுத்தோம்னா, இந்த மாதிரி ஒரு நாலு செடி அறுத்தோம்னா ஒரு கட்டாகும். அது நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் தான். தெளிவாக போட்டாலும் நம்மளுக்கு பெனிஃபிட் தான். அடர்த்தியாக போட்டோம்னா அது குச்சி குச்சியாக இருக்கும். இது மாதிரி வந்து தெளிவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்குங்க. இந்த பாலக்கீரை வந்து எப்படி நம்ம பராமரிக்கிறதுனா, இதுக்கு சிம்பிள் மெத்தடு தாங்க, ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து விதை ஓடுறதுலேருந்து எப்படி பண்ணுறோம்னா, நல்லா உழவு ஓட்டி விட்டு ரொட்டேட்டர் போட்டு நல்லா ஓட்டி விட்டு பாத்தி மட்டம் அடிச்சுக்கணுங்க. பாத்தி வந்து நம்ம அகலம் வந்து நாலு அடி, நீளம் வந்து பன்னெண்டு அடி இருந்தால் போதுங்க. பன்னெண்டு அடி வச்சு பாத்தி மட்டம் பண்ணிக்கலாம். பாத்தி மட்டம் பண்ணி நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்படி நம்ம கீரை விதை போட்டு விடுறோமோ அதே மாதிரி கீரை விதையை போட்டு விட்டு கூட்டி விட்டுறணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, விதை ஓடும்போதே அடி உரம் வந்து டிஏபியும் ஃபேக்டம்பஸ் ரெண்டுமே கொடுத்துடணுங்க. இது முளைக்கிறதுக்கு வந்து ஆறு நாள் ஆகுங்க. ஆறு நாள் ஆகும்போது நம்மளுக்கு ஃபேக்டம்பஸ் வந்து அஞ்சு நாள் எடுத்து கொடுக்கும். டிஏபி வந்து இருபது நாள் இருபது நாள் எடுத்து கொடுக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு அறுப்பாக இருக்கும்போது நம்மளுக்கு எத்தனை நாள் ஆகுன்னா, கரெக்டாக நான் ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆயிருங்க. கண்டிப்பாக முப்பத்தஞ்சு நாள் கண்டிப்பாக ஆயிருங்க. முப்பத்தஞ்சாவது நாள் வந்து ஃபஸ்ட்டு அறுப்பு அறுப்போம். ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் நம்ம அறுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து ஏழு நாளுக்கு ஒரு டைம், ஏழு நாளைக்கு ஒரு டைம் வார வாரம் நம்ம அறுத்துக்கலாம். இதுக்கு உரம் மேலாண்மைன்னு பார்த்தோம்னா எப்படின்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அடி உரம் கொடுக்குறோன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக முப்பது நாள் முப்பது முப்பத்தி ரெண்டாவது நாள் பயிருங்கிற போது பதினஞ்சாவது நாள் வந்து நம்ம மறுபடியும் வந்து ஃபேக்டோமஸோ டிஏபியோ கரைச்சி வாய்க்காலில் தண்ணி வாய்க்காலில் அப்படியே விடலாம். ட்ரிப்பாக இருந்தால் நம்ம ட்ரிப்பு பைப் வழியாக விடலாங்க. இது இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபங்கிசைடுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம்னா லீத்தேலு ப்ளூ ப்ளூ காப்பருங்க. லீத்தேலு ப்ளூ காப்பருங்க. இது ரெண்டு வந்து நம்ம தண்ணி கட்டும்போது மடைக்கிட்ட அப்படியே கரைச்சி ஒரு ஒரு லிட்ரு வந்து பாத்திக்கு ஒரு லிட்ரு ஊற்றி விட்டோம்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. இல்லைனா லீத்தேல் மட்டும் நம்ம தனியாக வந்து இலைக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பிளாக் டாட் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. ஆனால் அதுவும் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் என்னோடய பாலக்கீரை வந்து நான் சரியாக காப்பாற்ற முடியலைங்க. அது மெயின் ரீசன் வந்து மழை தாங்க. மழை தொடர்ந்து மழை. காலையில் மருந்து அடிப்பேன், சாயந்தரம் மழை வந்துடும். இப்போ என்ன ஆகுன்னா அந்த மருந்து வந்து எடுக்கிறதுக்கு எடுக்கிறக்கே இல்லாமல் ஃபுல்லாக மழையாகவே இருந்தனால மழை தண்ணி மழை ஈர ஈரமாகவே இருந்துட்டு வரனால நம்மளால் அது காப்ப கீரை காப்பாற்ற முடியலைங்க. அதுக்கு நம்ம வந்து ப்ரிகாஷனாகவே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு சால் வந்து நான் ரெடி பண்ணி அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த மழை அந்த மழையிலையும் ஈரமாக மண் ஈரமாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி போட்டு விட்டுட்டு இப்போது அறுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துகிட்ருக்குறோம். பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி ஏதாவது நம்மளுக்கு கீரை சாகுபடியில் வந்து இந்த மாதிரி பாலக்கீரை மாதிரி சிறுகீரை அப்படி தான் அஃபெக்ட் ஆகும். பாலக்கீரை, அரைக்கீரை எல்லாமே இது மாதிரி அஃபெக்ட் ஆகுங்க. அப்போ அஃபெக்ட் ஆகும்போது நம்ம வந்து கரெக்டாக கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணணுங்க. இப்போ வந்து பாலக்கீரையில் வந்து களை மேலாண்மையுமே மார்க்கெட்டிங் மட்டும் என்னென்னு பார்க்க போகிறேங்க. களை மேலாண்மை வந்து இப்போது பாத்தியில் வந்து நான் இப்போது தெளிவாக போட்டிருக்கேன், பாலக் தெளிவாக போட்டிருக்கேன்னு சொன்னேன். தெளிவாக போட்டிருக்கிறது வந்து களை எடுத்துகிட்ருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் களை களை செடி இருக்கும். இது ஃபுல்லாக வந்து கை களை தான் எடுக்கணும் பெஸ்ட்டாக. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மோனோகாட் டைகாட் அப்படின்னு கீரைக்காட்டுக்குள்ளே வந்து களை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த இது பூராமே டைகாட் லீஃபு. இதுக்கு வந்து மருந்து கிடையாது, நம்ம கை களை தான் எடுக்கணும். மோனோகாட்டுங்கிறது வந்து பில்லு. அந்த பில்லுக்கு வந்து நான் மருந்து அடித்து விட்டுட்டேன். இப்போ அந்த பில்லு ஃபுல்லாக செத்துருச்சு. இப்போது செடி மட்டும் கீரை செடி ம கீரை செடிக்குள்ளே இது மட்டும்தான் இருக்குது. இது வந்து நான் கை களை எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போது இந்த ஒரு பாத்தியில் வந்து பாலக்கீரை நான் எப்படி போட்டிருக்கேன்னா லைனாக போட்டிருக்கேன். மற்ற பாத்தியிலெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டிருப்பேங்க. ஃபுல்லாக கீரை போடுற மாதிரியே போட்டிருப்பேன், கீரை விதை போடுற மாதிரியே போட்டு விட்டுருப்பேன். இந்த ஒரு பாத்தி மட்டும் நான் லைனாக போட்டிருப்பேன். ஏன் இந்த ஒரு பாத்தி மட்டும் லைனாக போட்டிருக்கிறேன்னா, இது வந்து ஒரு செக் பண்ணுறதா, சும்மா செக் பண்ணுறது. இதில் வந்து களை எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். களைப்புல் வந்து தூர தூரமாக இருக்கிறனால செடி பாலக் செடியும் தூர தூரமாக இருக்கிறனால களை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இதில் வந்துங்க இதில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் களை எடுக்கிறது. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு பார்த்து கரெக்டாக எடுத்துக்கணும். ரெண்டு நம்மளுக்கு ஈல்டு வந்து ஒரே மாதிரி தான் வரும். இதுலேயும் அதுலேயும் ஈல்டு ஒரே மாதிரி வரும். இப்போ வந்து இப்போது லைனாக போடுறதுனால கீரை பாலக்கீரை வந்து லைனாக போடுறதுனால களை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. இப்போ களை வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கேப் இருக்கிறனால நம்மளுக்கு செடி கீரை செடி கட்டாகாமல் நம்ம கரெக்டாக களை மட்டும் பார்த்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி அறுக்கிறது அப்படி தான், அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டு வந்து சீக்கிரம் சேரும். தண்டு வந்து நல்லா குண்டாக ஊக்கமாக வருங்க. இப்படி இந்த இந்த மெத்தடில் போட்டோம்னா. இப்போ இது இது ஒரு அஞ்சு டைம் அறுத்துட்டேன். இந்த லைன் வந்து அஞ்சு டைம் அறுத்துட்டேன்னா அடுத்த லைன் இதில் போட்டுருவேன்.
இதில் போட்டு இந்த இந்த கேப் இருக்க லைனில் வந்து ம மண் மண் வெட்டி வச்சு சுரண்டி விட்டு இதில் விதை இதில் போட்டு விட்டுருவேன். இப்போ இங்கே அறுப்பேன். இங்கே க இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே அறுத்துக்கணும். பாத்தியில் வந்து ரெண்டு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடு இது ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இது பெனிஃபிட்டு. இந்த பாலக்கீரை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டிங் வந்து நம்ம கீரை ரெகுலராக கீரை மார்க்கெட் பண்ணுற மாதிரி தாங்க இது தாங்க. இதுவும் மார்க்கெட்டிங் ஈஸி தான். ரெகுலராக எடுக்கிற கஸ்டமர் வந்து பாலக்கீரையை வந்து எடுத்துக்குவாங்க. பாலக்கீரை வந்து எப்பவுமே டிமாண்ட் ஜாஸ்தி. ஏன் டிமாண்ட் ஜாஸ்தினா இது அதிகமாக வந்து அந்த பிளாக் டாட் விழுகும். சம்மர் வெயிலுக்கும் தாங்காது, ரொம்ப மழைக்கும் தாங்காது. மீடியமான கிளைமேட்டுக்கு மட்டும் இந்த பாலக்கீரை வருங்க, நல்லா வளரும். இதுக்கு வந்து டிஏபி ஃபேக்டோமஸ் வந்து அதிகமாக கொடுத்து நம்ம பராமரிச்சிட்டோம்னா நல்லா குவாலிட்டியாக வருங்க. மார்க்கெட்டிங் ஜமன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பண்ணலாங்க. வந்து கொஞ்சம் இது வந்து பாலக்கீரை வந்து ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் நல்லா எடுக்கலாம். ஒரு ஆறு மாதம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக பண்ணலாங்க. என்னோடய பாலக்கீரை சாகுபடி வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு பாலக்கீரை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் வந்து ஜீரோ கிராஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thanks.